வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, செம்பருத்தி பூவை பற்றி தாங்க பேச போகிறேன். தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கிறது மட்டும் இல்லை, பண ஈர்ப்பு தன்மையும் அதுக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் மேலும் மேலும் உங்களுக்காக ஆன்மீக தகவல் மட்டும் இல்லை, பயனுள்ள வீட்டு குறிப்புகள், இந்த மாதிரி நிறைய தகவல் உங்களுக்கு நான் கொடுக்க தயாராக இருக்கேன். அதுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். ப்ளீஸ் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் மேலும் உயர முடியும். நான் பேசுகிற பதிவு எல்லாமே உங்கள் வீட்டில் அப்படி நடந்திருக்கலாம், எங்கள் வீட்டில் அந்த மாதிரி நடந்திருக்கலாம், அதை பற்றி நான் ஏதாவது பேசுகிறேன், இந்த மாதிரி விஷயமா தான் இருக்குமே தவிர ஒரு பரிகாரம் இந்த மாதிரி செஞ்சால் உங்கள் வீட்டு பிரச்சனை சரியாகும், இப்படி என்ன பண்ணால் சரியாகும்னு நான் தவறான எந்த பதிவும் நான் கண்டிப்பாக போட மாட்டேன். அனுபவமான ஒரு உண்மையை மட்டும்தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நான் சில விஷயம் அனுபவப்பட்டிருப்பேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் ஒரு சில பதிவை நான் போட்டுட்ருக்கேன். மற்றபடி தவறான எந்த பதிவும் என்னோட சேனல்லேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுக்க மாட்டேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்க, செம்பருத்தி பூவை பற்றி நான் இப்போ சொல்ல வரேன். ஏன்னா அந்த காலத்துலலாம் செம்பருத்தி செடியும் செம்பருத்தி மரமும் இது எல்லாமே அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயுமே இருக்குது. இப்போ தான் நம்ம விதவிதமான பூக்களை வச்சு நம்ம சாமியை நம்ம வீட்டில் பூஜை ரொம்ப அலங்காரம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அந்த காலத்துலலாம் செம்பருத்தி இல்லாத, செம்பருத்தி செடியும் செம்பருத்தி மரமும் இல்லாத வீடே கிடையாதுன்னு தான் சொல்லுவோம். எல்லார் வீட்லேயும் செம்பருத்தி செடி இருக்குங்க. அதுவும் நான் சொல்கிற செம்பருத்தி வந்து அடுக்கு செம்பருத்தி கிடையாது, ஒற்றை செம்பருத்தின்னு சொல்லுவோம்ல, சிகப்பு கலர் அந்த இது. அதுவும் மட்டும் இல்லை, வெள்ளை செம்பருத்திக்கும் ஆன்மீக சக்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தெய்வம் எந்த வீட்டில் சேர் போட்டு உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களா, அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக வெள்ளை செம்பருத்தி அதிகமாக பூக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தெய்வ ஆற்றல் அந்த வீட்டில் இருக்குது, தெய்வ சக்தி அந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஒற்றை செம்பருத்தி பூ வந்து பூக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் நீங்கள் என்னதான் செம்பருத்தி வச்சாலும் கண்டிப்பாக அந்த செடி பட்டு போயிடும், அல்லது ஏதாவது ஒரு தன்மை இருக்க தான் செய்யும், அதோட வேலையை காட்ட தான் செய்யும். இந்த செம்பருத்தி ஒரு சில வீட்டில் வளராது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியும் வளர்ந்தாலும் ரொம்ப அதிகமாக வளராது, 1-2 பூ பூக்கும், 1-2 இலை சின்னதாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்க. ஆனால் எந்த வீட்டில் நல்ல செழிப்பாக செம்பருத்தி செடி வளர்ந்துருக்கோ அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதனால தான் அந்த காலத்தில் வந்து செம்பருத்திக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, எப்போவுமே சிகப்பு கலருக்கு வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக உண்டு. சிகப்பு, பச்சை இந்த மாதிரி நிறத்துக்கு வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அதனால் இந்த செம்பருத்தி பூக்களுக்கு வந்து அவ்வளோ இது இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த பாசிட்டிவாக யார் வீடு இருக்கோ அந்த வீட்டில் செம்பருத்தி செடி ரொம்ப செழிப்பாக வளரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து சொல்லலாம், எங்கள் வீட்டில் வந்து நான் செம்பருத்தி மரமாக இருக்குது, எங்கள் வீட்டில் அவ்வளோ பூ பூக்கு, ஆனால் எங்கள் வீட்டில் கடன் இருக்குது, எங்கள் வீட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஒழுங்காக பராமரிக்காதது கூட காரணமாக இருக்கலாம். ஏன்னா துளசிக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுக்கீங்களோ அதே மரியாதை செம்பருத்திக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஏன்னா செம்பருத்தி பூ வந்து தெய்வ சக்தி இருக்கிற வீட்டில் அதிகமாக வளரும். தெய்வ சக்தி அதிகமாக இருக்கிற வீட்டில் செம்பருத்தி செடி கண்டிப்பாக வளருங்க. தெய்வம் வந்து அதிகமாக குடியிருக்கிற வீட்டில் வந்து செம்பருத்தி செடி வளரும். துளசிக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்து அதை எப்படி பராமரிக்கீங்களோ அதே மாதிரி செம்பருத்தி பூவுக்கும் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அதை விளக்கேற்றி வைக்கணும், அதில் வந்து சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சு நீங்கள் அதை சாமி கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரல. ஆனால் நீங்கள் அதுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இதுக்கும் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு சில வீட்டிலலாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, நான் பார்த்துருக்கேன். அந்த வாசலில் பாத்திரம் கழுவுறது இப்போ சிங்க்லலாம் ஒரு சில பேர் கழுவ மாட்டாங்க. வெளியே வந்து கழுவும் போது அந்த தண்ணியெல்லாம் அப்படி செம்பருத்தி செடிக்கு பாய்ச்சி விட்டுருவாங்க, அதில் போகட்டும் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா தெய்வ சக்தி இருக்கிற வீட்டில் வந்து இந்த பாத்திரம் கழுவுற எச்சி தண்ணி, அப்புறம் குளிக்கிற தண்ணி, இதெல்லாம் இன்னும் ஒரு சில வீட்டில் அந்த பின்வாசல் அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து பின்வாசலில் வந்து சில வீட்டில் செம்பருத்தி செடி வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் பின்னாடி நின்று குளிக்கும் போதும் சரி, அந்த பாத்திரம் கழுவும் போதும் அந்த எச்சில் தண்ணி அதில் போகட்டும், அதில் தண்ணி உரமாக தண்ணி அதில் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி அதில் பாய்ச்சி விட்றாங்க. தயவு செய்து அதெல்லாம் செய்யாதீங்க, அதை சுத்தமாக வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவைக்கு அந்த மரத்தையும் செடியும் நல்லா வெட்டி விட்டு, இல்லை பசுமையாக அதுக்கு தேவையான உரத்தெல்லாம் போட்டு நல்ல பசுமையாக நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் பாசிட்டிவாக இருக்கும், தெய்வ சக்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நம்பப்படுதுங்க. இன்னும் ஒரு சில வீட்டில் செம்பருத்தி செடியை அவ்வளோ புனிதமாக நினச்சி அந்த வீட்டில் வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் என்ன பூக்கள் இருந்தாலும் சரி, செம்பருத்தி பூக்கு கண்டிப்பாக பூஜை ரூமில் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து வைப்பாங்க. ஏன்னா நான் எங்கள் வீட்டில் அப்படி தான் வச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து செம்பருத்தி செடி நான் மாடியில் வச்சுருக்கேன். எல்லோ கலரில் ஒன்று வச்சுருக்கேன், ரெட் கலரில் ஒன்று வச்சுருக்கேன். ஆனால் நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஒரு செடியை நான் பார்க்குறேன் அப்படின்னா அது கண்டிப்பாக அது ரெட் கலர்னா தாங்க இருக்கும். அதுவும் ஒற்றை செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி கிடையாது. அந்த ஒற்றை செம்பருத்தி செடியில் பூத்த அந்த செம்பருத்தி பூவை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை ரூமில் எல்லா சாமி படத்துக்கும் வைங்க. உங்ககிட்ட 3 பூ தான் பூக்குதா அப்படின்னா பிள்ளையாருக்கும் குலதெய்வத்துக்கும் வைங்க. மற்ற பூ எவ்வளோ பூக்கள் இருந்தாலும் சரி அத்தனை சாமி படத்துக்கும் வைங்க. நீங்கள் என்ன மல்லி, பிச்சி, ரோஸ் அந்த மாதிரி நீங்கள் என்ன வகையான பூக்கள் போட்டாலும் சரி, இந்த செம்பருத்தி பூ ஒன்று வச்சு பாருங்க. அந்த ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோவே அவ்வளோ அழகாக மங்களகரமாக இருக்குங்க. நீங்கள் வச்சு பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். இவ்வளோ நாள் ஒரு சில பேர் கண்டிப்பாக நீங்கள் செம்பருத்தி பூ வச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சில பேர் வைக்காதவங்க இனி நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா செம்பருத்தி பூக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. நீங்கள் வைக்கல அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் யாராவது வச்சுருப்பாங்க. அவங்க வீட்டில் மரமாயி நிறைய பூக்கள் வீணாக கீழே விழுந்துட்டுருக்கோம். நீங்கள் தயவு செய்து அவங்க கிட்ட கேட்டு நீங்கள் செம்பருத்தி பூவை வாங்கி உங்கள் வீட்டு சாமி ரூமுக்கு கூட வைக்கலாம். ஆனால் அவங்களுக்கு ஒரு 5 ரூபாயாவது கொடுத்துட்டு அதை வாங்குங்க. இலவசமாக பயன்படுத்தாதீங்க. அந்த பலன் அவங்களுக்கு தான் போய் சேரும், நமக்கு கிடையாது. அதனால செம்பருத்தி பூவை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவங்க கிட்ட ஒரு 5 ரூபாயை கொடுத்துட்டு நீங்கள் அந்த பூக்கள் வாங்குங்க. இது வரைக்கும் நான் செம்பருத்தி பூ வந்து பூஜை ரூமுக்கு நான் பயன்படுத்தலை அப்படின்னு நினைக்கிறவங்க இனி பயன்படுத்தி பாருங்க. ஆனால் உடனே பலனை எதிர்பார்க்காதீங்க. கண்டிப்பாக அதில் ஈர்ப்பு தன்மை அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் எங்கள் வீட்டில் வந்து என்னோட செடி நான் மாடியில் தான் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் பூக்கிற 3 பூவாக இருந்தாலும் சரி, அது 30 பூவாக இருந்தாலும் சரி, எங்கள் வீட்டு பூஜை ரூமுக்கு நான் கண்டிப்பாக அதை ஃபஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டு விநாயகருக்கும் குலதெய்வத்துக்கும் குலதெய்வம் கலசம் ஒன்று வச்சுருக்கேன், சின்ன செம்பு ஒன்று வச்சுருக்கேன். அதில் நான் கண்டிப்பாக அதில் போட்டு வச்சுருவேங்க. எங்கள் வீட்டில் உருளிலையும் நான் அதை பயன்படுத்துவேன். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் டெய்லி பூ கிடைக்கல, எங்கள் வீட்டில் வந்து உருளியில் பயன்படுத்த டெய்லி பூ கிடைக்காதவங்க கூட டெய்லி செம்பருத்தி பூ பயன்படுத்தலாம். அதுவும் வாசலுக்கு நேராக நீங்கள் அதை வச்சுட்டு அந்த செம்பருத்தி பூவை நீங்கள் 2ஓ 3ஓ அதை வச்சுட்டு இருக்கும்போது நடுவில் இருக்கிற அந்த மகரந்தம் அது இது தெரியிறாப்புல நீங்கள் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு பாசிட்டிவாக இருக்குங்க. இது வந்து அனுபவ உண்மையில சொல்கிறேன். செம்பருத்தி பூக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. செம்பருத்தி பூவை பயன்படுத்துகிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் எந்த வகையான பூக்கள் பயன்படுத்தினாலும் செம்பருத்தி பூவை பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் பண ஈர்ப்பு தன்மையும் இருக்கும், வீட்டில் தெய்வ கடாட்சம் இருக்கும். இந்த செம்பருத்தி பூ நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் லட்சாதிபதி ஆகலாம், நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம், உங்களுக்கு கடன் அடையலாம் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நான் பொய்யான தகவல் பரப்ப மாட்டேன். எந்த விஷயத்தையும் நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் அந்த அந்த பரிகாரத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நான் சொல்கிற வீடியோஸ் எல்லாமே நம்ம வீட்டில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி அந்த மாதிரி செஞ்ச ஒரு சில விஷயத்தை மட்டும்தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேனே தவிர தேவையில்லாத பரிகாரம் இந்த மாதிரி சொல்லி நான் ஒருத்தங்களை குழப்ப மாட்டேன். ஏன்னா நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாதுங்கிறதுக்காக. இந்த ஒற்றை செம்பருத்தி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டு உருளியில் பயன்படுத்துங்க, உங்கள் வீட்டு பூஜை ரூமில் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். எடுத்த உடனே நமக்கு எல்லாமே நடக்கணும் அப்படின்னு தயவு செய்து யாருமே எதிர்பார்க்காதீங்க. எல்லாமே செய்ய செய்ய தான். இது ஒரு சின்ன விஷயம், ஒரு செம்பருத்தி பூ. இது வந்து கிடைக்காதவங்க இனி நீங்கள் செம்பருத்தி செடி வாங்கி கூட தொட்டியில் வைங்க. செம்பருத்தி செடி வந்து நிலத்துல வச்சாதான் கண்டிப்பாக வளரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஒரு பெரிய தொட்டியில் வாங்கி நீங்கள் செம்பருத்தி செடி வாங்கி வச்சா கூட கண்டிப்பாக வளரும். ஒரு மாசத்துல கண்டிப்பாக உங்களுக்கு பூ பூக்க ஆரம்பிச்சிடும். எங்கள் வீட்டில் செம்பருத்தி செடி இல்லை அப்படிங்கிறவங்க தயவு செய்து ஒரு பெரிய தொட்டி வாங்கி வச்சு நீங்கள் அதில் செம்பருத்தி செடி நட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாசத்துல கண்டிப்பாக பூ பூக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். நீங்கள் செம்பருத்தி செடியை நல்ல விதமாக பயன்படுத்துறதை பொறுத்து தான் உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கிறதுக்கும் ஒரு விதமான வாய்ப்பாக இருக்கும். செம்பருத்தி செடியை வந்து நீங்கள் கிழக்கு அல்லது மேற்கு திசையில் வச்சுக்கோங்க. அப்படி முடியாதவங்க வடகிழக்கு பகுதியிலையும் நீங்கள் செம்பருத்தி செடி வச்சுக்கலாங்க. நீங்கள் அதை சுத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரித்து கொடுக்கும், தெய்வ சக்தியும் அதிகரித்து கொடுக்கும். செம்பருத்தி பூ வந்து ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு சில உடல்நலத்திற்கும் செம்பருத்தி பூ டீ போட்டுலாம் குடிக்கிறாங்க. இது வந்து அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி மட்டும் இல்லை, மருத்துவ குணமும் இந்த செம்பருத்திக்கு இருக்கு. அதனால நீங்க பயன்படுத்துறதை பொறுத்து அதோட பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஏற்கனவே செம்பருத்தி பூவை பற்றி நான் ஷார்ட்ஸில் ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதை நான் சேனல் ஓப்பன் பண்ணும்போது போட்டிருந்திருக்கேன். செம்பருத்தி பூ அந்த இதழெல்லாம் நீங்கள் நல்லா காய வச்சுட்டு உங்களுக்கு பூ அதிகமாக கிடைச்சிது, இது வந்து ஒற்றை செம்பருத்தி ரெட் கலரில் இந்த பூக்கள் கிடைச்சிது அப்படின்னா, அதிகமாக கிடைச்சிது அப்படின்னா கொஞ்சம் காய வச்சுட்டு நல்லா தூள் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு தூள் பண்ணிவிட்டு நீங்கள் சாம்பிராணி புகை போடுவீங்கல்ல, இந்த சிரட்டை இதெல்லாம் இது பண்ணிவிட்டு அது போடும்போதும் சரி, அல்லது கம்ப்யூட்டர் சாம்பிராணி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்யூட்டர் சாம்பிராணிலையும் இந்த தூளை வந்து கண்டிப்பாக அதை தூவி நீங்கள் வீடு ஃபுல்லாக காட்டினீங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த நெகட்டிவ் இருந்தாலும் சரி, இனி இதை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நெகட்டிவ்லாம் வெளியே போய் கண்டிப்பாக வீடு பாசிட்டிவாக இருக்கும். அதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அதுக்கு ஒரு சில விஷயம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணியாகணும். உங்கள் வீட்டோட நாலு முக்கும் எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். நான் இதை அடிக்கடி ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். மூளை முடுக்கு இது எல்லாமே நீங்கள் சாம்பிராணி போடும்போது சுத்தமாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாம்பிராணி போட்டால் தான் அந்த பலனை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா அந்த மூளை முடுக்கு இதெல்லாம் ஒற்றை எட்டுக்கால் பூச்சி அந்த மாதிரிலாம் இருந்து நீங்கள் சாம்பிராணி போட்டிங்கன்னா எந்த பயனும் இல்லை. நெகட்டிவை வெளியேற்றி தான் பாசிட்டிவை வீட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அதுக்கு நீங்கள் இந்த செம்பருத்தி பூவை காய வச்சுட்டு இந்த பொடியை நீங்கள் சாம்பிராணி புகையில போடும்போது எந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக இருந்தாலும் ஓகே, அதில் நீங்கள் போட்டு வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வீடு தெய்வ கடாட்சமாக இருக்கும். அன்றைக்கி இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ரூபத்தில் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாங்க. அது மட்டும் இல்லை, இதை பயன்படுத்த பயன்படுத்த வீடு பாசிட்டிவாக இருக்கும். வீடு பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்கு பண ஈர்ப்பு தன்மை அதிகமாயிரும். பண ஈர்ப்பு தன்மை அதிகமாக அதிகமாக நம்மளோட வளர்ச்சியும் அதிகமாக ஆரம்பிச்சிடும். இதை தயவு செய்து நீங்கள் இதை வந்து சாதாரணமாக ஒரு செம்பருத்தி பூ தானே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் இதை பயன்படுத்திட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் நான் செம்பருத்தி பூவில் அதை வந்து தூள் பண்ணி அந்த சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் நான் யூஸ் பண்ணுவேன் எங்கள் வீட்டில். அதை போடும்போது கொஞ்சமாக நான் இதையும் போட்டு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டு உருளியில் வந்து நான் மற்ற பூக்கள் பயன்படுத்த மாட்டேன். ஒரே ஒரு செம்பருத்தி பூவை மட்டும் அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருவேன். எங்கள் வீட்டு விநாயகர் குலதெய்வத்துக்கு செம்பருத்தி பூ மட்டும் தான் நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். நான் அதை கேமராவில் காமிக்கிறதுக்கு என்னோடய கேமரா குவாலிட்டி சரியில்லாதனால தான் என்னால் கேமராவில் வீடியோ எடுத்து என்னால் போடவே முடியலை. அதனால தான் நான் அந்த பதிவை வந்து வாய்ஸாக கொடுத்துட்ருக்கேன். உடனே பலனை எதிர்பார்க்காதீங்க. எதையுமே நம்பிக்கையோட முழு மனசாக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இந்த பதிவை கேட்டுட்டு நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லையா தயவு செய்து பண்ணாதீங்க. எதுவுமே விருப்பம் இல்லாமல் அதை பண்ணக்கூடாது. இதை நம்பிக்கையோட உங்கள் சிஸ்டராக நினச்சி நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா ஓகே, உங்கள் விருப்பம். என்னோட சேனலில் நான் போட்ட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னோட சேனல் மேலும் மேலும் வளர எனக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ப்ளீஸ் நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தாங்க நான் மேலும் மேலும் வளர முடியும். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்கிங்கிறது எனக்கு தெரியலை. நீங்கள் எதிர்பார்க்குறத நான் கொடுக்குறானாங்கிறதும் எனக்கு தெரியலை. நான் ஏதோ பேசிகிட்டு இருக்கேன். அதனால் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.